கோவை மாநகர் 52வது வார்டுக்குட்பட்ட சக்தி நகர் வீதிகள் 1, 2, 3, 4 உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை 52வது வார்டு மாமன்ற உறுப்பினர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் MC அவர்கள் நேரில் சென்று சந்தித்து அவர்களது பல்வேறு கோரிக்கைகளை கேட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் அவற்றை தெரிவித்து விரைவில் நடவடிக்கை எடுக்க முயற்சி செய்வதாக தெரிவித்தார். உடன் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் புதூர் மணிகண்டன், பீளமேடு பகுதி கழகம் 1 பொறுப்பாளர் வே. பாலசுப்பிரமணியம், 52வது வட்டக்கழக பொறுப்பாளர் மா. ரவி, பகுதி பொறுப்புக்குழு உறுப்பினர் நாராயணன், எஸ். ரங்கதுரை, புரோடெக் ராஜு, அருணேஸ்வரன், கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
யார் பால் குடிக்கிற 52, 52 யாரு? அப்புறம் இந்த ஒரு வருஷமா நான் ராமமூர்த்தி சுற்றிட்டேன்.
சரிங்க.
அந்த 5 வருஷம் ராமமூர்த்தி.
எந்த ராமமூர்த்தி?
4 வீடு இருக்கு.
அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்கிறீங்க, வர்றதே இல்ல. புதுசா ஆடான ஏரியான்னு எழுதி கொடுத்துருக்குங்க. சக்தி நகருக்கு 3 வீதிக்குமே.